இங்க எழுதுற எக்ஸாமுக்கு ஒரு நாள் எக்ஸாம் வச்சு 4 நாள் லீவு கொடுத்துட்றாங்க. என்னடா நீனே இவ்வளோ கருப்பா தெரியுற, அந்த பக்கம் ரொம்ப கருப்பா தெரியுற தங்கம்.
நீ அந்த பக்கம் போனா அவன் இந்த பக்கம் நிக்கணும்.
இங்கிருந்து பார்த்தா நான் மேல அப்படி தூக்கில எடுக்கணும்.
உன்னை விட ஹைட்டா வளர்ந்துட்டேன் அவன்.
நீங்க வந்து நில்லுங்க.
என்னை விட எல்லாம் ஹைட்.
அங்க போடா, உங்க அப்பாட்ட போடா.
ஏன் அளவுக்கு செருப்பு கட்டிடு. நான் செருப்பு இல்லாம தானே நிக்கிறேன். செருப்பு ஒரு நாள் ஜிம்முக்கு போயிட்டானா இப்பெல்லாம் இப்படித்தான் நடக்கிறது. ஒரு நாள் ஜிம்முக்கு அதான் வந்து சொல்றேன், எல்லாரும் ஜிம்முக்கு போயிட்டு இப்படி நடக்கும்போது நான் நினைச்சேன் நல்லா பந்தா காட்டுறான்னு நினைச்சேன். அவ கை வலியில தான் இப்படி நடக்கிறாங்கன்னு இப்பதான் எனக்கே தெரியுது அப்படிங்கிறவன். பாரு, ஏ நீ போடனே நிமிர்ந்து நின்றுவான்னு. நான் தான் ஹைட்டு லைட்டா என் ஹைட் அளவுக்கு இறக்கு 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 என் ஹைட் அளவுக்கு வந்திருக்கேன்.
நிமிந்துருடா, நிமிந்துரு தங்கம்.
நிமிந்துரு. ஒரே ஹைட் தானா?
பிள்ளைங்க வருது வளருது, நமக்கு வயசாகுது.
சோ இது வெளியில சொல்லாத. ரொம்ப நாளா இந்த சேனலுக்கு ஓனர் எங்கங்க ஓனர் எங்கங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க.
என்ன சொல்ல விரும்புற நம்ம உறவுகளுக்கு?
சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்கன்னு சொல்லிடு.
சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமா, தொடர்ந்து பாருங்க.
நாங்க அடக்கமா பேசுறோம்னு நினைக்கிறாதீங்க.
சொல்லுப்பா, இருப்பா இருமா, நம்ம சொல்லி சொல்லி கொடுப்போம். கிளி தானே சொல்லி கொடுப்போம். தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடுங்க அப்படி சொல்லு.
தொடர்ந்து பாருங்க, ஆதரவு கொடு.
ஓகே, பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
பாய்.
போ.
சொல்லியா, இப்ப இந்த சேனல்ல வந்துட்டு எனக்கு ஒரு கடலை மிட்டாயாவது வாங்கி கொடுத்தீங்களா? எதுக்கு என்னை பார்க்க சொல்ல சொல்றீங்க?
கடலை மிட்டாய் கிடைக்குதோ கிடைக்கலையோ, தேனு மிட்டாய் கிடைச்சாலும் சாப்பிட்டுக்கணும்.
ஆமா அப்படின்னு
நேத்து ஒருத்தன் போயிட்டு, நேத்து ஒருத்தன் பாத்தீங்களா, அவன் பண்ற அட்டுழியம் அதை விட பெரிய அட்டுழியம்.
ஃப்ரெண்ட கூட்டிய கொண்டு இங்க இருந்தேங்க ஒரு போன் வந்துச்சுங்க.
இருமா இருமா, ஃப்ரெண்டு.
என்னன்னு பார்த்தா அவங்க அப்பாட்ட வந்து, அப்பா ஃப்ரெண்டு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவங்க வீட்டுக்கு போறதுக்கு காசு இல்லையா.
ஏமா என்னைக்குமே கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு கேமராக்குள்ள இருக்கவங்க பேசணும், பின்னாடி இருக்கவங்க பேசிட்டு காரியம் இல்லை. என்னங்க நான் சொல்றேன், இந்த ஃப்ரெண்டோட அப்பாவை கூட்டிட்டு போய் இங்க எங்கேயோ விட்டுட்டு வரேன்ட்டு போனாங்க.
சரி சரி சொல்லுங்க.
போறவன் போ, சரி ஃப்ரெண்டுக்கு ஒரு ஹெல்ப், பைக் எடுத்துட்டு போற ஓகே, பெரியவன் ஹெல்மெட் போட்டுட்டு போகணுமா இல்லையா? எங்கேயோ வச்சு இப்போ டிராபிக் போலீஸ் பாத்துட்டாங்க, போட்டோ எடுத்து போயிட்டு போன்னு சொல்லிட்டாங்க. டாடா பை பைலாம் சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க. இங்க வீட்டுக்கு பெனால்ட்டி வந்துருச்சு. இங்க பாருங்க, 500 ரூபா பெனால்ட்டி போட்டிருக்கிறாங்க.
பிள்ளைங்க வளர வளர இனிமேலதே நமக்கு செலவு கூடும்னு சும்மாவா சொன்னாங்க? என்ன
ஏய் எங்கடா கொண்டு வைக்கிற? அதுக்கு இதுல போக வேண்டிய ஷூவை கொண்டு வந்து வைக்கிற, சேர் மேல வச்சுட்டு போற.
இடாம வந்தாச்சு அடியா.
லூசுகளை பிள்ளைகளை பெத்தி வச்சுட்டு நல்ல பிள்ளைய பெக்க சொன்ன.
என்னடா அப்படி நடக்கிற? ஒழுங்கா ஸ்டைலா நடடா. அதே ஸ்டைலா?
ஏய் என்னமோ கொட்டுது பாடுறா, ஓடிடுற அந்த பக்கம் காத்துக்கு. பிள்ளைகள நல்ல பிள்ளைகளை பெக்க சொல்லி சொன்னாக்க கேக்குறியா?
கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
இல்ல உன்னை தான் கேட்க, நல்ல பிள்ளை பெக்க சொன்னா கேக்குறியான்னு கேட்டேன்.
அது ரெண்டு பேரோட சேர்ந்தது. Right right.
என்ன
சூ எடுங்க எங்கிட்டு கொண்டாந்து. அவன் அங்கே வச்சுட்டு போயிட்டே, நீங்க இங்கே வச்சிருவீங்க.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா? மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிருப்பீங்கன்னு நம்புவோம். அப்புறம் 2-3 பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதில் முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னடி ஒரு மாதிரி இருக்க?
இல்ல, முதல் கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, அதான்
முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்படி யூடியூப் சேனல் தொடங்கணும்னு தோணுச்சு, காமெடி வீடியோ போடணும்னு தோணுச்சு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த கேள்விக்கான பதில் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோம். இருந்தாலும் உங்கள் காதுக்கும் உங்கள் கண்ணுக்கும் இன்னும் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கலன்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக ஒன்ஸ் மோர் பண்ணுறாங்க. நம்ம டிக்டாக்ல தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். முத்து சொல்லுங்க,
இப்படி திடீர்னு நம்மளை மாட்டி விட்டா எப்படி?
நடந்ததை சொல்லும் போது யோசிக்க வேண்டாம்.
டிக்டாக்ல தாங்க, இல்ல டிக்டாக்ல நாங்க வீடியோ போட்டுட்டு இருந்தோம். டிக்டாக் திடீர்னு பேன் பண்ணோன்னே நாங்க இன்ஸ்டாகிராமுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமுக்கு வந்தோம். இன்ஸ்டாகிராமுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து அது வரைக்கும் யூடியூப்ல நம்ம வீடியோ போடவே கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தோம். நிறைய பேர் சொன்னாங்க யூடியூப் சேனல் தொடங்குங்க தொடங்குங்க தொடங்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நம்ம அதை கருதவே இல்லை, அப்படியே விட்டாச்சு. இங்கேயுமே வந்து இன்ஸ்டாகிராம்ல வீடியோ காமெடி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் நிறைய பேர் சொன்னாங்க, எப்படி நீங்க வீடியோ எடுக்கிறீங்க, இன்ஸ்டாகிராம்லேயே போஸ்ட் பண்றீங்க, யூடியூப் சேனல் தொடங்கி நீங்க போட்டுட்டீங்கன்னா அதுல ஒரு வருமானமாச்சும் உங்களுக்கு வரும்ல அப்படின்னாங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்லி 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 அதுக்கப்புறம் இங்க வந்து இந்த வீட்டுக்கு குடியேறி வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த யூடியூப் சேனலே ஒன்று ஆரம்பிச்சோம்.
நாங்க
அதுக்கப்புறம் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அது அப்படியே சக்சஸ்ஃபுல்லா ரன்னிங் ஆகிக்கிட்டு இருக்கிறது.
அது முழுக்க முழுக்க மெயினா உள்ள குத்தி டார்ச்சர் பண்ணது பிரகதி தான்.
ஆமா, பிரகதி தான் ஓயாம தொடங்குங்க தொடங்குங்க தொடங்குங்க, நிறைய பேர் யூடியூப்ல உங்க வீடியோவை எடுத்து எடுத்து போடுறாங்க, நீங்க ஏன் தொடங்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி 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 அவன் இந்த மாதிரி வீடியோவை எடுத்து போட சொல்லி யூடியூப் தொடங்க சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தான். அதே மாதிரி ஆடுகாலி குடும்பம்ன்ற ஒரு அந்த பேரையுமே நம்ம பிரகதி தான் ரெஃபர் பண்ணது.
பிரகதி தான் சூட் பண்ணி கொடுத்தா.
கண்டிப்பா.
பேரு நம்ம என்ன பேர் வைக்கலாம் யூடியூபுக்கு அப்படின்னு நோக்கும் யோசிக்கும் போது பிரகதி தான் இந்த பேரையே செலக்ட் பண்ணி கொடுத்தது.
அதாவது இந்த பேரை எப்படி செலக்ட் பண்ணது அப்படின்னு அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஆடுகாலி குடும்பம்னு நீங்க நினைப்பீங்க. அதாவது இந்த யூடியூப் தொடங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு கமெண்ட் எல்லாம் நம்ம வாசிப்போம்ல இன்ஸ்டாகிராம்ல, இந்த மாதிரி பாரு சாந்தா ஊரே என்ன வீடே சரியான ஆடுகாலி குடும்பம்னு சொல்லி திட்டுறாங்க பாரு, எத்தனை பேர் கமெண்ட்ல திட்டுறாங்க பாருன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்பதான் அவன் பிரகதி கேட்டான், அந்த மாதிரி ஆடுகாலி குடும்பம், அவன் ஆடுகாலி குடும்பம்னா என்ன அர்த்தம் அவனுக்கு தெரியல. அப்ப கேட்டான். அப்புறம் தானே அது ஒரு நெகட்டிவ் வேர்டுறான், ஆடுகாலி குடும்பம் அப்படின்னா திட்டுற மாதிரின்னு வச்சுக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்பதான் அவன் தான் சொன்னான், அதையே நம்ம யூடியூப்க்கு சேனலுக்கு பேரா வச்சிருவோம், நம்ம நெகட்டிவை நம்ம பாசிட்டிவா மாத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வச்சதுதான் அந்த ஆடுகாலி குடும்பம் அப்படின்ற ஒரு சேனல்.
அப்படி இப்ப இந்த ஆடுகாலி குடும்பங்கிற பேர் எதனால வந்துச்சு, எப்படி வந்துச்சு, யார் வைக்கப்பட்டதுன்னு உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும். நம்ம எப்படி யூடியூபுக்கு வந்தோம், யூடியூப்ல எப்படி தொடங்க ஆரம்பிச்சோங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கிளியர் ஆயிடுச்சா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது கொஸ்டின், ஏக்கா உங்க ஃபுல் பயோடேட்டா ஃபுல்லா நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்ன சில விஷயங்கள் மறைக்கலாம், சில விஷயங்கள் சொல்லலாம். நீங்க ஏன் எல்லாத்தையுமே ஓப்பனா சொல்றீங்க? அப்படி சொல்றதுனால உங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேக்குறீங்க. இது லாபம் பார்த்து சொல்லலாங்க, மறைக்கணுங்கிற எண்ணம் இல்லாம சொல்லிடுறோம், அதுதான் நிஜம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாதுன்னு நாங்க யோசிக்கல. சரி சொல்லிட்டோமே எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னு நினைச்சு சொல்லிட்டோம். அதாவது உள்ள ஒண்ணும் ஒழிக்க தெரியாம சொல்லிவிட்டோம், அதுதான் நிஜம். ஓகேங்களா? என்ன
வாய் இல்லாம சொல்லிவிட்டோம்ன்றதுதான் நிஜம் அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் நாங்க என்ன பண்ணாலும் நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஒரு இதுல நம்ம வீட்டுல ஒரு ஏதாச்சும் நடக்குதா, சரி ரைட்டு நம்ம ஒரு வீடியோ பிடிச்சி நம்ம உறவுகள்கிட்ட நம்ம சொல்லிடுவோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் சொல்றோம். அல்லாம நீங்க சொல்றதும் புரியுது, ஒருத்தர் பார்க்க மாதிரி இருக்காது, ஒருத்தர் கண் மாதிரி இருக்காது.
நல்லதுக்கு எங்க நன்மைக்கு தான் நீங்க சொன்னீங்க, அது எங்களுக்கு நல்லா புரியும்.
நீங்க இந்த மாதிரி உங்களுடைய லைஃப் விஷயங்களை சொல்றது சரி, நீங்க இந்த மாதிரி கிடைக்கிற வருமானத்தையும் சரி, அதை இதையும் நீங்க இந்த மாதிரி இவ்வளவு கிடைச்சிச்சு வியாபாரத்துல அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா கண்டிப்பா இனிமே வந்து சரி ஓகே, நம்ம அதான் நிறைய பேர் சொன்ன மாதிரி பிடிச்சவங்க 4 பேர் இருந்தாலும் பிடிக்காதவங்க 40 பேர் இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல நம்ம எதை எதை பேசணுமோ அதை தான் பேசணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா அதை நம்ம கடைபிடிப்போம். ஓகேவா? அடுத்து
ஓகே. இன்னொன்னு, சேச்சி பக்கத்து வீட்டு சேச்சியை நாங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் சேச்சி எங்க போயிட்டாங்க, என்னாச்சு, நீங்க பேச மாட்டீங்களா அப்படிலாம் கேக்குறீங்க. கடவுளே, நான் இங்கன இருக்க சுத்து வட்டாரத்துல இருக்கவங்க யார்கிட்டயுமே சண்டை கிடையாது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், எனக்கும் ரவியண்ணனுக்கு மட்டும்தான் மனஸ்தாபம். நான் பழகுனவங்கள்ட்டே வந்திருக்கே தவிர பாக்கி யாருக்கிட்டே எனக்கு மனஸ்தாபம் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இதுவுமே பணத்தினாலதான் எங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்துச்சே தவிர மத்தபடி உனக்கு அதை நேரடியாக எங்கள்கிட்ட சொல்லியிருந்தா அந்த மனஸ்தாபம் இருந்திருக்காது. சரி ஓகே, சேச்சியோட மேட்ரு என்னன்னு,
ஊருக்கு போயிருக்காங்க சேச்சி, சேச்சியோட பொண்ணு ஹைதராபாத்ல இருக்கு, அங்க போயிருக்காங்க, நாளைக்கு வந்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, நானா திருவிழாங்கிறனால திருவிழாவுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் போன்ல பேசிக்கிட்டு தாங்க இருக்கேன். டெய்லி போன் போட்டு பேச மாட்டேன்னு சேச்சிக்கு தெரியும். எனக்காவது ஒரு நாள் நான் கூப்பிட்டு பேசினேன்னா இன்னைக்கு மழை வருதாடி அப்படின்னு.
மழை வருதாடி என்னடி இன்னைக்கு போன் போட்டுட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஏன்னா என் கூட பழகுறவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் டக்கு டக்குன்னு அப்படி அடிக்கடி எல்லாம் போன் போட்டு பேச மாட்டேன் அப்படின்னு. அவங்க எனக்கு கூப்பிட்டுருவாங்க, நான் அங்கிட்டு கூப்பிட மாட்டேங்கிறது தெரியும். ஆனா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டனாலதான் என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை இவ்வளவு நாள் நீடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, என்னடா நம்மளே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த பிள்ளை கூப்பிடவே மாட்டேங்குது அப்படின்னு கடுப்பாய் போனவங்களும் இருந்துருவாங்கல்ல. அந்த மாதிரிலாம் இல்லை என் உறவுகள் எல்லாருக்கும் என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த விஷயத்துல எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்குள்ளே போன் யாரு,
போன் வந்துருச்சுப்பா. கட்.
போனை கட் பண்றோம்னு வீடியோ கட் பண்ணிட்டேன்.
அல்ல வேணும்.
போட்டோம். நான் கொஞ்சம் லூசு தான், அப்படி இப்படி வேலை நடக்கும் கண்டுக்காதியே. என்ன சொல்லிட்டு இருந்தோம்?
அதான் அவங்க யாருக்கிட்டையுமே நான் வந்து நானா அதிகமா போன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது பழகுனவங்க எல்லாருக்குமே தெரியுங்க, அதாவது சாணம் வந்து பிஸியில இருப்பாங்க அப்படின்னு.
அது வந்து அதனால என்னை புரிஞ்சுக்கிட்ட என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்டா இருக்கட்டும், என்னோட சொந்தக்காரவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எங்கிட்டாக்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு. ஓகேங்களா? ஓகே, அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? யாரோடையும் சண்டை கிடையாது, யாரோடையும் சடவு கிடையாது. சேச்சி ஊருக்கு போனனால என்னால பேச முடியுங்க, உங்களுக்கு காமிக்க முடியல, இல்லைன்னா எப்படி வீடியோல வந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. இன்னொரு கொஸ்டின் என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்க மேல வீடு எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு நம்ம உறவுகளான யார்கிட்டயாவது நீங்க கரார் கொடுக்க வேண்டியதானே, ஏன் நீங்க வேற ஆளுகளை தேடிக்கிட்டு இருக்கீங்க? யாராவது நம்ம உறவுகள் வந்து உங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு கட்டி தருவாங்க, அவங்களுக்கும் ஒரு பிசினஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இல்ல உறவுகளே, இந்த வீடு கட்டியிருந்தவர்கிட்டே தான் நாங்க கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம்.
ஆமா,
ஏன்னா இந்த வீட்டுல என்ன ஓட்ட உடைச்சிருக்குன்னு தெரியாது, அவருக்கு தெரியும்.
அவருக்கு தானே தெரியும்.
அப்ப இந்த வீட்டோட
எங்க தட்டுனா எங்கனக்குள்ள தட்டலாம், எங்கனக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்குன்றது அவருக்கு தான் தெரியும். நம்ம வாட்டுக்கு வேற ஒருத்தவங்ககிட்ட கொடுத்து தட்டும் போது இன்னும் இந்த இடம் ஸ்ட்ராங் இல்லையேன்னு நம்ம ஓட்ட விழுந்துச்சு வச்சுக்கோங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அவருக்குன்னும் போது எந்த இடத்துல பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கு, எந்த இடத்துல வீக்கா இருக்குன்றது அவர் கண்டிப்பா தெரியும்.
ஏன்னா பேஸ் மட்டம் போட்டது அவர்தான்.
ஆமா
அப்ப அவருக்கு தான் அதோட கணிப்பு என்ன ஏதுன்னு தெரியும். வேறவங்களுக்கு போட்டாலும் அந்த கணிப்பு தெரியும்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் மேல தடுத்து கீழே டேமேஜ் வந்துச்சுன்னா நம்ம மேல எடுத்தவங்கள சொல்ல முடியாது.
ஆமா,
அப்ப கீழே உள்ளவங்கள்ட்ட கேட்டா கீழே உள்ளவங்க போய் சொல்லுவாங்க அந்த
மேல அடுத்த ஆளு தான் சரியில்லை அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க.
சரியில்லை அப்படிம்பாரு. சரின்னு மேல எடுத்த ஆளை விட்டுட்டு கீழே இப்படி மாறி மாறி வரும். இது எதுக்கு பம்பு? அஸ்திவாரம் போட்டவர்கிட்டே மேல பில்டிங்கையும் முடிக்க சொல்லிட்டோம்னா வேலை நல்லது அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நம்ம மேல ஒரு ரூம் எடுத்தாலும் சரி, 2 ரூம் எடுத்தாலும் சரி, நம்ம ஏபிக்கே போறது இந்த அவரைத்தான் கொடுக்கலாங்கிற ஒரு தெளிவான முடிவுல இருக்கும்.
கீழே நமக்கு எடுத்து கொடுத்தாரு பாத்தீங்களா, இவகிட்டே தான் கரார் கொடுத்துடலாம்னு ஒரு ஐடியால இருக்கும்.
ஆனா எப்ப எடுக்கிறோம் எப்படி எடுக்கிறோங்கிறதான் நமக்கு தெரியலைங்க. ஆனா எடுப்போம். அதுக்கான ஒரு நம்ம சொல்லனா கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாருன்னு ஒரு சொல்லு இருக்கு. அது ரெண்டுமே அவன் நடத்தினா மட்டும்தான் அது நடக்கும். அதுக்கான நேரமும் வகுத்து கொடுத்தா மட்டும்தான் நமக்கு அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையும். ஸோ
வகுத்து கொடுக்கு, பெருக்கி கொடுங்க, கூட்டி கொடுங்க, என்னென்ன சொல்றான் பாருங்க.
கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றான். அந்த மாதிரி அதுக்கான சமயம் நமக்கு அமையலை இன்னும்.
அல்ல பின்ன.
நம்ம என்னதான் ஸ்டெப் வச்சு ஓடிக்கிட்டு இருந்தாலும் நம்ம போய் சேர வேண்டிய இடம் இன்னும் வரலையே.
ஆமா ஆமா, கூடிய சீக்கிரம் வரும்னு நம்ம நம்புவோம்.
வரட்டும், வரும்போது
ஓகேவா?
வரும், வரும்போது நம்புவோம். வரும்போது வரட்டுங்க. அல்ல வின முடிஞ்சிருச்சா? என்னோட நான் ஒரு 4 கொஸ்டினை தான் படிச்சு மொட்டை பணம் படம் பண்ணி வச்சேன்.
ஓகே.
அந்த கொஸ்டினை டக்கு டக்குன்னு சொல்லிட்டேங்க. ஓகே, நீ பாக்கி எந்த கொஸ்டின் என்ன ஏதுன்னுலாம் தெரியல.
அதுக்கப்புறம் நான் ஒன்னும் பார்க்கவே இல்லை. நான் நேற்று உண்மையை சொல்லணும்னாக்க நான் லைவ் முடிச்சதோட போய் படுத்த வந்தேன். நான் எந்த கமெண்ட்டையும் பார்க்கல, எந்த இதுவுமே நான் பார்க்கல. அதனால நேரத்திலே பார்த்துட்டேன்.
இப்பவுமே பாத்தீங்கன்னா ஆளு கொஞ்சம் பொம்மை மாதிரி. நான் டான்ஸ் ஆட கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
கழுத்து இவங்க கழுத்து வலிக்காது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி வந்துகிட்டு இருக்குது.
ஏமா இப்பத்தே கொஞ்சம் கழுத்து நல்லா
நீ ஆளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
சொல்லியிருக்கேன்.
கொஞ்சம் உடம்புக்கு இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகி வரல, ரெடி ஆகி வந்துரும்னு நம்ம நம்புவோம்.
அதனாலதான்
ஏன் மண்டை மட்டும் ஏன் இப்படி இருக்குதோ?
அதுக்காக முத்துக்கு ரொம்ப முடியலையே அப்படின்லாம் நினைச்சு பயப்படாதீங்க.
அப்படிலாம் இல்லை, கிடையாது கிடையாது.
முத்து நல்ல ஆரோக்கியமா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை. ஆனா அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி திரும்புங்க, இந்த சோல்டர் இருக்கு பாத்தீங்களா, இந்த சோல்டரோட அந்த கழுத்து வலிக்குது. அது தலகணை வச்சு படுத்த குறைபாடா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். 2 நாளைக்கு முறிவெண்ணன்னு சொல்லி இங்க இருக்கு, ஆயுர்வேத கடையில வாங்கின முறிவெண்ண தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
அந்த எண்ணெயை தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம்.
அந்த எண்ணெய் நல்லா கேட்கும், அந்த எண்ணெய் தான் தேய்ச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பச்சை பிள்ளையா இருந்தா சட்டையர் சட்டையர்னு அடி விட்டு இழுத்துக்கிட்டு போயிடலாம். இது பெரிய பிள்ளையா இருக்குது, அடிக்கவும் முடியல.
அப்படி கிடையாது, அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லைன்றதுக்காக தான் இந்த தையல் தேய்ச்சிக்கிட்டு சுடுதண்ணி வச்சு ஒத்தனை கொடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி ஓகேவா? சரி ரைட்டு. உங்க கதையை பேச ஏக்கா நாங்க வந்திருக்கோம், நீ எதாவது சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சியா, நாலு முடிச்சாக்கா போனது போக்காம தான் கிட்ட அப்படின்னு நீங்க சொல்றதெல்லாம் கேக்குது.
அப்படி எல்லாம் சொல்ல மாட்டீங்க, அப்படி சொல்ல மாட்டீங்க நம்புவோம். என்னங்க நீங்க பேசி போடுங்கக்கான்னு எத்தனை பேர் எதிர்பார்க்கறீங்க?
இந்த ஒத்த வார்த்தையை நாங்க ஒரு நாள் சொல்லிவிட்டோம்க்கா, நீ இதை வச்சே ஒரு சேனல் ஓட்டிக்கிட்டு இருக்கக்கா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க கண்டிப்பா.
ஏங்க அப்படியெல்லாம் சட்டு புட்டுன்னு பேசி முடிவு எடுக்க கூடாது. அது ஏன் அப்படி எடுக்கிறீங்க? அப்படியெல்லாம் தடார்னு எடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? ஆளுக்கு நிக்கிறதுக்கு கை கடுப்பா, முதுகு கடுப்பா, மூளை கடுப்பான்னு தெரியல.
முதுகு கிடக்கும்.
மூளை கடுப்பெல்லாம் இல்ல, முதுகு கடுப்பெல்லாம் வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதனாலதான் ஒரு நேற்று லைவ்லயே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ல, மெசஞ்சர்ல லைவ்லயே உங்களால உட்காரவே முடியல, நீங்க நிமிந்து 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 உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க, அப்பவே உங்களுக்கு ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்ட அந்த உறவுகளுக்கும் சரி, நல்லா இருக்க குணமாகணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்ட அந்த உறவுகளுக்கும் சரி, நான் ரொம்ப நன்றி.
அதாவது இதுல இருந்து ஒரு விஷயங்க, நம்ம முடியாம இருந்தோம்னா நம்ம சொந்தக்காரவங்க, அங்காளி பங்காளி இப்படி இருக்கவங்களுக்கு போன் மூலம் தெரிஞ்சு கேட்பாங்க. ஆனா நாம யாருன்னே தெரியாம யூடியூப்ல வீடியோ போட்டு எப்படி சொல்றது, நாங்க 10 காசு பாக்குறோம், ஆனா எங்களை பார்த்து உங்க காசை செலவு பண்றீங்க, அதுதான் நிஜம். என்னடி தங்கம், நெட்டு கார்டு ஏத்தி நீங்க செலவு பண்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
எங்களை மாதிரி யூடியூபருக்கு நீங்க பாக்குறதுனால 10 காசு எங்களுக்கு கிடைக்குது. இருந்தாலும் நீங்க நல்லா இருக்கணும்னு நாங்க இங்க இருந்து பொதுவா தான் சொல்லுவோம், எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆனா நீங்க எல்லாருமே தனித்தனியா, ஐயோ ராஜா எனக்கு உடம்பு சரியில்லை அவங்க நல்லா இருக்கணும், ஐயோ சாந்தாக்காவுக்கு உடம்பு சரியில்லை அவங்க நல்லா இருக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொரு யூடியூபருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு பிரியம் இருக்கும் பாருங்க. அவங்களுக்கெல்லாம் முடியாம இருக்கும்போது அவங்க உங்களை தனிப்பட்ட முறையில நீங்க எல்லாம் வேண்டிக்கிறீங்க.
மனசார வேண்டிக்கிறீங்கல்ல,
அந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எல்லா யூடியூபர் சார்புல இருந்து நாங்களும்
நாங்க ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஓகேங்களா?
தெரிஞ்சுக்கிறோம், தெரிவிச்சுக்கிறோம். இப்ப எங்க அத்தை வேண்டாங்கன்னா ரத்த பாசம், நான் வேண்டேன்னா அதுவும் ரத்த பாசம். எந்த சம்பந்தமும் இல்லாம எங்களை அந்த சின்ன இந்த மொபைலுக்குள்ள பார்த்து பழகி எங்க பேச்சு எங்க பழக்கங்கள் புடிச்சு போய் எங்க மேல அடிக்ட் ஆகி எங்க மேல அளவு கடந்த அன்பு வச்சு நீங்க வேண்டிக்கிறீங்க பாத்தீங்களா. ஒவ்வொருத்தர் ப்ரே பண்றதா இருக்கட்டும், வேண்டும் போதா இருக்கட்டும், சாமி கும்பிடும் போதா இருக்கட்டும், ஐயோ ஐயோ ராஜாண்ணனுக்கு முடியலையா, ஐயோ சாந்தாக்காவுக்கு முடியலையான்னு துடிக்கிறீங்க பாத்தீங்களா. நன்றி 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 நன்றி.
ரொம்ப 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 நன்றி. இந்த நன்றி வந்து உண்மையா சொல்ல போனா இது மனசார தான் நாங்க நன்றி சொல்றோம். இது வந்து நாங்க மட்டும் கிடையாது, எல்லா யூடியூபர்ஸ்களுக்குமே இது அடங்கும். ஏன்னா ஏதோ ஒரு சின்னதா ஒரு வீடியோ போட்டு நாங்க பாட்டுக்கு இப்போ ஹாய் பாய் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுட்டு போனாலும் அதை உங்க பணத்தை செலவு பண்ணி நீங்க பாக்குறீங்க. நாங்க உடம்பு சரியில்லைன்னு சொன்னாலும் சரி, சந்தோஷமா இருக்கான்னு சொல்லி நாங்க சிரிக்கும் போது சிரிக்கவும் அழுகும் போது அழுகவும் அந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணி ரிஃப்ளெக்ட் பண்ணி நீங்க எங்களோடவே சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஓகேவா? சரி, ஓகே. ரொம்ப டீப்பா இறங்காதீங்க அப்படிம்பாங்க.
இல்ல ஏதோ மனசுல இருந்து சொல்லணும்னு தோணுச்சேங்க, சொல்லிட்டேங்க. நான் நல்லா பேசுவேங்க, ஒரு சில சமயம் நல்லா கரெக்டா பேசுவேன், பாயிண்டா பேசுவேன்.
ஒரு சில சமயம் மட்டும்தானாமா
ஒரு சில சமயம் கரெக்டா பேசுவேன், ஒரு சில சமயம் கொஞ்சம் லூசு மாதிரி பேசுவேன். லூசு மாதிரி பேசுறத நீங்க அந்த பக்கம் உதறி தள்ளிருங்க, நல்லா பேசுறத 4 வாக்கு 4 எடுத்துக்கங்க.
எடுத்துக்கங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.